பர்சனல் எத்திக்ஸ்ன்றது எது நல்லதுன்னு வெளி உலகம் நினைக்குதோ, எது செஞ்சா நம்மளை பாராட்டுவாங்க, புகழ்வாங்க, இன்ஃபுளுன்ஸா நினைப்பாங்க, இதை நம்ம நம்ம கிட்ட இருக்கிறத மாதிரி நம்ம வெளிக்காட்டுறது. அப்ப நம்ம ஒரு இன்ஃபுளுசஸா அவங்க நினைச்சு கொள்வாங்க. ஆனா Character Ethicsன்றது நாங்க யாரு, என்னுடைய உண்மையான பழக்கம் என்ன, இந்த உண்மையான பழக்கங்களுக்கு மாற்ற முடியாது. பர்சனல் எத்திக்ஸ் வந்து மாறிடும், கொஞ்சம் காலம் நடிச்சு கொண்டு இருப்போம். ஆனா நம்ம கூடவே ஒருத்தர் பழகும் போது அவங்களுக்கு விளங்கிடும். ஆனா அந்த Character Ethicsன்றது நாம யாருன்றது தான். இது எவ்வளவு காலம் நம்ம கூட யார் பழகினாலும் சரி மாற்ற முடியாத ஒரு விஷயம். நம்முடைய நேர்மையா இருக்கலாம், ரெஸ்பான்சிபிலிட்டியா இருக்கலாம், இது எல்லாமே Character Ethics. இது நம்முடைய வாழ்க்கையில டெவலப் பண்ணி கொள்றதுக்கு ரொம்ப காலம் போகும். ஆனாலும் இதுதான் லைஃப் லாங்கா நமக்கு இருக்கக்கூடியது. நாங்கள் வளர்த்து கொள்ளக்கூடிய நல்ல பழக்கங்கள்ன்றது நம்முடைய வாழ்க்கையுடைய வெற்றிக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம். நம்முடைய பேரை சொன்னாங்க இவர் வந்து நேர்மையானவர், ஒழுக்கமானவர் என்று சொல்லி ஆட்கள் வந்து நினைப்பதற்காக இல்லை, ஆட்கள் உணர்ந்து கொள்வதற்காக. நம்முடைய பழக்கங்களை சரியான முறையில் அமைத்து இந்த நல்ல கேரக்டரை நம்ம வளர்த்து கொண்டோம்னு சொன்னால் இது நம்முடைய லைஃப் லாங் சக்சஸாக இருக்கும். சிம்பிளான எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னு சொன்னால் பர்சனல் எத்திக்ஸ்ன்றது ஒரு மேக்கப் மாதிரி, கொஞ்ச நேரத்துக்கு தான் இருக்கும். இவன் பசந்து இப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனா வீட்டுக்கு வந்து மூஞ்ச கழுவினது போறோம் ஆள் மாறிடுவாங்க. ஆனா Character Ethicsன்றது நம்முடைய ஹெல்தியான ஸ்கின் மாதிரி, இது நம்ம லைஃப் லாங்காக இருக்கக்கூடிய ஸ்கின் தான். பர்சனல் எத்திக்ஸ்ன்றது மேக்கப் மாதிரி, அது இல்லாம போயிடும். பர்சனல் எத்திக்ஸும் வெற்றியை தரும், ஆனா அந்த வெற்றி குறுகிய காலத்துக்கான வெற்றி. ஆனா Character Ethics அடைந்து கொள்வதற்கு காலம் எடுத்தாலும் இது லைஃப் லாங்கான வெற்றி. லவ் பண்ணி முடிக்கக்கூடியவர்களுடைய பல பேர் தான் அதிகமாக டிவோர்ஸ் ஆவாங்க. காரணம் என்னன்னு சொன்னா, லவ் பண்ற நேரத்துல தன்னுடைய காதலனையோ காதலியோ இம்ப்ரெஸ் பண்றதுக்கு ஒரு விதமா இருந்திருப்பாங்க. பிடிப்படுது, அவங்க கூட கல்யாணம் நடக்குது, சரி நம்ம சக்சஸ் அடைஞ்சிட்டோம். ஆனா இது லைஃப் லாங்கானு சொன்னா லைஃப் லாங் இல்லை. முடிச்சது பிறகு கொஞ்சம் காலம் வாழ்ற போற தான் விளங்குது, அடை அப்படி இல்லையே, லவ் பண்ற காலத்துல இருந்தவர் போற இல்லையே, ஏன் நம்முடைய கேரக்டர் அது இல்லாததுனால நமக்கு அது லைஃப் லாங் சக்சஸை அச்சீவ் பண்ண முடியாது. அதனால டிவோர்ஸ்க்கு, பிரச்சனைகளுக்கு இப்படி போயிடும். நம்முடைய கேரக்டர் அவங்களுக்கு பிடிப்பாட்டுச்சுன்னு சொன்னா இதை மாற்றவே மாட்டோம். கல்யாணம் முடிச்சு பல வருஷங்கள் வாழ்ந்தாலும் இது நம்முடைய கேரக்டராகவே இருந்து கொண்டிருக்கும் என்றதுனால இது லைஃப் லாங் சக்சஸாக இருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை முழுதாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ரசூல்லா Character Ethics தான் கடைபிடித்திருக்காங்க, பர்சனல் எத்திக்ஸ் இல்ல. சஹாபாக்கள் என்ன சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் குர்ஆனாகவே வாழ்ந்தார்கள். குர்ஆனை சொல்லிட்டு நம்ம நடைமுறைப்படுத்தாம இருக்கிறது இல்லை. எதை சொன்னாங்களோ அந்த சொல்லக்கூடிய சொல்ல வந்து குர்ஆனாகவே வாழ்ந்து காட்டினார்கள், கேரக்டராகவே மாறினாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இஸ்லாம் எதை சொன்னாலும் சரி கேரக்டரா மாத்திக்கோங்க, அது வெளி உலகத்துக்கு காட்டுறதுக்கு இல்லை, உங்களுக்குள்ள அதை அமைச்சு கொள்ளணும் என்பதை தான் அல்லாஹ் ரப்ப சொல்லி காட்டுறான். அல்லாஹ் தொழுகையை பத்தி சொல்றான், ஃபவைலுல் லில் முஸல்லீன் அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஊன். பொடுப்போக்கா தொழக்கூடியவர்களுக்கு கேடுதான். அல்லதீன ஹும் யுராஊன், அவர்கள் மக்களுக்கு காட்டுறதுக்காக தொழுகிறாங்க, அல்லாஹ்வுக்காக தொழணும். உங்களுடைய கேரக்டராக அதை அமைச்சு கொள்ளணுமே தவிர அவன் பார்க்கணுன்றதுக்காக இவர் பெரிய ஒரு இபாதத்தாளி என்று சொல்லி மக்களுக்காக நீங்க தொழுந்தீங்கன்னு சொன்னால் அந்த தொழுகையே வேலை இல்லை, அவங்களுக்கு கேடுதான் அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வுக்காகன்ற அந்த தக்வா இருக்குது, இதுதான் அல்லாஹ் வந்து சென்றடையும் அல்லாஹ் சொல்றான். தக்வா வளர்த்துக்கிறது ரொம்ப கஷ்டம். தக்வாதாரியாக மாறுனீங்கன்னு சொன்னால் அது உங்களுடைய கேரக்டர், மத்தவங்க பார்க்கணுன்ற ஒரு எண்ணமே வராது, அல்லாஹ்வுக்காகன்ற ஒரு எண்ணம் மட்டும் தான் உங்கள்ட்ட இருக்கும். இப்போ மக்களுக்கு காட்டுறதுக்கு நம்ம செஞ்சோம்னு சொன்னா மக்கள் நினைச்சு கொள்வாங்க பெரிய ஒரு இபாதத்தாளி, மக்கள்கிட்ட பாராட்டு கிடைக்கும். உலகத்துடைய அந்த ஷார்ட் டேர்மான நம்ம வாழக்கூடிய காலத்துல நம்மளை பத்தி பீத்தி பேசுவாங்க, நல்லா பாராட்டி பேசுவாங்க. ஆனா லாங் டேர்ம் சக்சஸ் கிடைக்காது, இந்த மறுமையோட வெற்றி கிடைக்காது. இஸ்லாத்துல நீங்க எந்த இபாதத்தை எடுத்தாலும் சரி கேரக்டரை வளர்த்துக்கோங்க, வெளி உலகத்துக்கு காட்டுறது தேவையில்லை, Character Ethics தான் முக்கியம் என்பதை இஸ்லாமும் நமக்கு சொல்லித் தருது.